சோழ நாட்டு திருத்தலங்களிலே இரண்டாவதான க்ஷேத்திரம் உறையூர் என்னும் அற்புதமான ஊர். நிச்சுளாபுரின்னு சொல்லுவார்கள், உறையூர்னு சொல்லுகிறோம், கோழின்னு சொல்லுவார்கள். ஆழ்வார் பாசுரத்தில் கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்னமன்ன பாழியும் தோழுமோர் நான்குடைய பண்டிவர் பண்டிவர் நம்மையும் கண்டறியோம் என்று பெரிய திருமொழியில் 9ஆம் 10 2ஆம் திருமொழியில் ஒரே பாசுரம். ஆச்சரியம். இப்பதானே சொன்னேன், கோழியும் கூடலும். இதில் கோழியும்னு சொன்னது உறையூர், கூடலும்னு சொன்னது வேற ஊர். அப்போ ஒரு பாட்டு கூட இல்லை, ஒரே சொல் கோழியும் என்கிற ஒரு சொல் மட்டும். ஏன் கோழியும்னு சொல்லியிருக்காருனால், ஏற்கனவே சோழர்கள் ஆண்டு வந்த காலத்தில் உறையூரை அவர்களெல்லாம் ராஜதானியாக கொண்டிருந்தனர். அங்கிருந்து கொண்டு ஆட்சி புரிஞ்சிருக்கா. திருப்பாணாழ்வாருடைய அவதார ஸ்தலம் இது. நிச்சுளாபுரின்னு க்ஷேத்திரத்துக்கு ஏற்றம். இங்கிருந்து கொண்டு சோழ மன்னவர்கள்லாம் ராஜ்யம்